அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பது நான் பெரிய மகிழ்ச்சி அடைகின்றேன். பைபிள் சொல்லுகின்றது, யாத்திராகமம் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில், மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவருடைய குடும்பம் தழைக்கும்படி செய்தார். என்ன அற்புதமான ஒரு விஷயம் பார்த்தீர்களா? எத்தனையோ குடும்பங்கள் தழைத்து போகாமல், அவருடைய குடும்பத்தில் நல்ல வேலை இல்லாமல், வருமானம் இல்லாமல், வியாதிப்பட்டு வறுமையிலும் கடனிலும் சிக்கி சாபத்துக்குள்ளே இருக்கின்றார்கள். இங்கே இந்த மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினாலே அவர்களுக்கு பெரிய ஆசீர்வாதம், குடும்பத்திற்கே ஒரு ஆசீர்வாதம். ஏன் அப்படி ஆண்டு செய்தார்? எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சொன்னான், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிறக்கும் எல்லா ஆண் பிள்ளைகளையும் பிறக்கும் பொழுதே கொன்றுவிட வேண்டும் என்று சொன்னான். மருத்துவ தேவனுக்கு பயந்ததினால் அந்த தீமையான காரியம் செய்யவில்லை, நன்மை செய்தார்கள். தேவனுக்கு பயந்த ஒரு மனிதன் நன்மை செய்து கொண்டே இருப்பான். நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கின்றான். ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், நன்மை செய்தால் உனக்கு மேன்மையிலையோ என்று ஆண்டவர் கேட்டார். அவர் நன்மை செய்தார்கள். நன்மை செய்ததினாலே அந்த குடும்பம் தழைக்கும்படி செய்தார். இரண்டாவது, அவர் கர்த்தருக்கு பயப்பட்டார்கள். மருத்துவச்சிகள் தேவனை பயந்ததினாலே அந்த தீமையான காரியம் செய்யவில்லை. இந்த பைபிள் சொல்லுகிறது, நூத்தி பதினஞ்சாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில், கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த பஞ்ச காலத்திலே, கொடுமையான காலத்திலே உங்கள் குடும்பம் தழைக்க, நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க ஒவ்வொரு நாளும் நீங்கள் நன்மை செய்யுங்கள். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். நானும் மனநிலை பாதிக்கப்பட்டு ஒரு பைத்தியக்காரனை போல வீட்டுக்குள்ளே பூட்டப்பட்டிருந்தேன், பைத்தியக்காரனாக இருந்தேன். ஆண்டவர் எனக்கு நன்மை செய்தபடினால் முப்பத்தெட்டாவது நாளிலே நான் சுகமானேன். தேவனுக்கு ஒரு ஊழியக்காரனாக மாறினேன். நீங்கள் நன்மை செய்ய வேண்டும். இயேசு நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இந்த மருத்துவச்சிகள் நன்மை செய்தார்கள், தேவனுக்கு பயந்தார்கள், குடும்பத்தை தழைக்கும்படி செய்தார். உங்களுக்கும் அப்படி செய்வார். நன்மை செய்யுங்கள், தேவனுக்கு பயப்படுங்கள். ஆபிரகாம் தேவனுக்கு பயந்தான். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு ஆசீர்வாதமாய் வைத்தார். உங்களையும் வைப்பார். தம்பி உன்னை வைப்பார், அப்பா தங்கச்சி உன்னையும் வைப்பார். உனக்கு ஒரு அற்புதம் செய்வார். நீ நன்மை செய், தேவனுக்கு பயந்து வாழ தீர்மானம் எடு. ஜெபம் பண்ணுவோம். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு அற்புதம் செய்யும், அவளை ஆசீர்வதியும், ஒரு கண்ணீரை துடையும், ஒரு வேதனைகளை போக்கும், அவள் வேண்டிய எல்லா உதவிகளை செய்து கனம் பண்ணி மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.